Example 4.32, show that in a triangle the medians are concurrent அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போது இதை ஒரு டயக்ராம் மூலியமாக நம்ம பார்த்தோம்னா, the medians are the line segments joining each vertex to the midpoint of the corresponding opposite side. பாருங்கள், இங்கே டயக்ராம் பார்த்தீங்கன்னா இது A, இது B, இது C இல்லைங்களா? அப்போது ஆப்போசிட் வெர்டெக்ஸிலிருந்து இங்கே வரையக்கூடிய அந்த லைனு தான் இந்த line segment extend from the one vertex to the another triangle of the opposite side. அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், இங்கே நம்ம பார்க்குறோம். இதுக்கு இந்த வெர்டெக்ஸ்லேருந்து ஆப்போசிட் சைடில் இந்த பிசிக்கு வருது. அதேமாரியே இங்கே பியிலேருந்து ஏசிக்கு ஈன்றது ஒரு பாயிண்ட் வருது இல்லைங்களா? அதேமாரி சின்ற வெர்டெக்ஸிலேருந்து என்ன வருது, ஏபிக்கு இங்கே ஒரு எஃப்ன்ற ஒரு பாயிண்ட் வருது, இந்த மீடியன் வருது இல்லைங்களா? So medians are the line segments joining the each vertex to the mid point of the corresponding opposite சைட்ஸில் வருது அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. Thus the medians are cevians அப்படின்னு சொல்கிறோம். அதாவது where DEF are the mid points of the BC, CA, அதுக்கப்புறம் ஏபி ரெஸ்பெக்டிவ்லி. அதாவது cevians அப்படின்னா is as a line segment that is extends from the one vertex to the triangle to the opposite. ஒரு வெர்டெக்ஸ்லேருந்து ஆப்போசிட் சைடில் இருக்கிற ட்ரையாங்கிள் ஒரு சைடில் அங்கே மிட் பாயிண்டில் மீட் ஆகுது இல்லைங்களா? இதுதான் நம்ம சிவியான் தியரம் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். சிவியான் என்னது? The cevian is a line segment that extend from a one vertex of the triangle to the opposite side of. அதுதான் என்ன டயக்ராம், AD is a cevian. அப்போ அந்த ஏடியை தான் நம்ம என்ன சொல்கிறோம், சிவியான் ஃப்ரம் ஏ அப்படின்னு பார்க்குறோம். புரியுது இல்லைங்களா? ஸோ இதை தான் நம்ம சிவியான்ற ஒரு மேத்தமெட்டிஷியன் கண்டுபிடிச்சதுனால அவர் பேர் வச்சுருக்காங்க cevian. So since D is a mid point, அப்போ டின்றது என்னது, இங்கே ஒரு mid point of the BC இல்லைங்களா? D is a mid point of the BC. So அப்போ நம்ம என்ன செய்கிறோம், பிடி is equal to என்னது, டிசி. அப்போ BD is equal to DC அப்படின்னு நம்ம சொல்லலாம் இல்லைங்களா? அந்த பிசியை வந்து நம்ம எப்படி எடுக்கலாம், BD is equal to DC, ஏன்னா ஈக்குவலாக தானே டிவைட் ஆகுது. அப்போ BD is equal to DC அப்படின்னு நம்ம எடுக்கிறோம். So since BD by DC equal to 1 அப்படின்ட்டு நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்தது since E is a mid point of the CA, அப்போ நம்ம இங்கே பார்க்கும்போது ஈன்றது எங்கே இருக்குது, இந்த இடத்துல இருக்குது இல்லைங்களா? E is a mid point of the AB, ஏஇக்கும் பிஇக்கும் இல்லைங்களா? அப்போ இந்த ஏஇக்கும் பிஇக்கும் மிட் பாயிண்ட் என்ன வருது, ஆஃப் the CA. அப்போ E is a mid point of the A and C, அதுதான் சிஏன்னு சொல்கிறோம். அப்போது சிஇ ஈக்குவல் டு இஏ அப்படின்னு நம்ம எடுக்கலாம் இல்லைங்களா? அதை தான் இங்கே E is a mid point of the CA, CE is equal to EA. So CE by EA equal to 1 அப்படின்ட்டு ஒரு செகண்ட் ஈக்குவேஷன் எடுத்துக்கிறோம். அடுத்தது தேர்ட் இன்னொன்று சிவியான் பார்க்கும்போது அது எப்படி இருக்குது, எஃப். புரியுதா? F is a mid point of the AB. அப்போ பாருங்கள், ஏபிக்கு இது என்னது? இந்த எஃப்ன்ற ஒரு பாயிண்ட் வருது. அப்போ நம்ம ஏஎஃப் ஈக்குவல் டு எஃபி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? இங்கே சம்மில் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இங்கே அதேமாரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் so F is a mid point of the AB, AF equal to FB. So AF by FB equal to 1. இது தேர்ட் ஈக்குவேஷனாக எடுத்துக்கிறோம். So multiplying 1 2 3 we get. அப்போ அந்த 1 2 3 நம்ம இதெல்லாம் எடுத்திருக்கோம் இல்லைங்களா? இதையெல்லாம் எடுத்து என்ன சொல்கிறோம்? மல்டிப்ளிகேஷன் பண்ணுறோம். எப்படி? BD by DC into CE by EA into AF by FB. இதெல்லாம் எடுக்கும்போது இது ஈக்குவல் டு 1 1 1 தானே வருது. அப்போ 1 1 1னா 1 into 1 1, 1 into 1 1. So அந்த Ceva's theorem it is satisfied, hence that the medians are concurrent அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் அங்கே கொடுத்துருக்கிற சிவியன்ஸோட தியரம் என்னன்னு அப்படின்னு பார்த்தோம்னா, let ABC to be the straight line of the and let DE to be the points of the BC. இப்போ let A B C, புரியுது இல்லைங்களா? நம்ம இதை தான் இங்கே பார்க்குறோம். அப்போ A B C is in a triangle and let D E F the points lies on the BC. பிசியில் டியும் அதுக்கப்புறம் சிஏல நம்ம என்ன வருது? ஒவ்வொன்றா நம்ம இங்கே எடுக்கிறோம் பாருங்கள். சிஏ, அப்போ சிஏல வந்து இன்ற பாயிண்ட்டும் ஏபியில் வந்து எஃப்னு வருது. அப்போது ஏடின்றது சிவியான்னு, அப்புறம் பிஇயும் சிவியான்னு, சிஎஃப்பும் ஒரு சிவியான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் respectively. Then the cevians AD, BE, CF are the concurrent. இதை தான் if that நம்ம என்ன சொல்கிறோம்? பிடி பை என்ன சொல்லலாம்? BD by DC into CE by EA into AF by FB equal to 1 அப்படின்ட்டு இந்த தீரம் பார்த்தோம் இல்லைங்களா? நம்ம இங்கே பாருங்கள், இதானே Ceva's theorem, BD by DC into CE by EA into AF by FB. அந்த தீரம் படி பார்க்கும்போது so the Ceva's theorem it is satisfied, hence the medians are concurrent அப்படின்ற கன்க்ளூஷனுக்கு நம்ம இங்கே வரோம். புரியுதுங்களா? இதை அழகாக நம்ம எழுதிடணும். முதல்ல இந்த தீரம் வருது, அந்த தீரம் என்னன்ற தீரம் எழுதுகிறோம், அதுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறோம், ஒரு டயக்ராம் போடுறோம். ஓகேங்களா? இதை ப்ரூவ் பண்ணிடுறோம். ஸோ இவ்வளோ தான். இதை அழகாக நீங்கள் போட்டு பார்த்துட்டு உட்காந்து என்ன செய்யணும், கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அழகாக உங்களுக்கு புரிதல் வர ஆரம்பிச்சிருக்கும். அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. Cevian is as a line segment that extend from the one vertex to the triangle to the opposite. One வெர்டெக்ஸ்லேருந்து ஆப்போசிட்டில் மீடியனில் கட் ஆகுது அந்த பிசின்ற இடத்துல. புரியுது இல்லைங்களா? ஸோ அந்த டி, அந்த ஏடியும் இங்கே பார்த்தோம்னா பிஇயும் இங்கே பார்த்தோம்னா சிஎஃப்பும், இதுதான் சிவியான்ஸ் அப்படின்ட்டு நம்ம இங்கே கொடுத்துருக்கிற தீரம்படி பார்க்குறோம். இதை அழகாக ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி போட்டு பார்த்துக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஈஸியாக புரிதல் வர ஆரம்பிக்கும். புரியுது இல்லைங்களா?